தரணியாளும் தமிழ் காலம் முழுதும் காவலாய் நிற்கும், ஞாலம் வளைக்கும் ஞானம் தந்திடும், கலைகள் யாவிலும் கனலாய் தெறிக்கும், விலையே இல்லா வித்தகம் இதுவென எதிர்க்கும் எதையும் எடுத்து வீசியே மதித்திடச் செய்யும் மகுடம் சூடியே. தொடுக்கும் கேள்வி தொய்ந்து போய்விட நடுக்கம் இல்லாது நடக்கும் திறனாய் வெடிக்கும் சொற்களின் வெளிச்சமாய் இருந்து துடிக்கும் செயலின் துடுப்பாய் மாறுமே. மலைக்கும் இலக்கியம் மதியால் யாத்திட குலைத்திடும் உறுதியை குன்றினில் ஏற்றியே உலகை வென்று உலவிட வைக்கும் வழக்கை என்றே வாழ்வோம் இயல்பாய். புன்னகை தவழ்ந்திட புரட்சியில் வெடிப்பாள், தன் கை நம்பியே தரணியில் சிறப்பாள், செய்தொழில் யாவிலும் செழுமை சுமப்பாள், பெய்திடும் மலையென பொலிவாள் அன்பை. வீர நிகழ்வின் விலாசம் சொல்லியே, வீர நிகழ்வின் விலாசம் சொல்லியே ஈர வயலென ஈதலும் செய்வாள், ஈர வயலென ஈதலும் செய்வாள். பிறமொழி மேகம் பின்னியே மறைப்பினும், பிறமொழி மேகம் பின்னியே மறைப்பினும் அறவழி தான் மீண்டு அரியணை அமர்வாள். தனித்துவம் காட்டும் லகரமே, தனித்துவம் காட்டும் லகரமே, இனித்திடும் அமிழ்தன இழைவாய் என்னுளே. வாய்ப்பிற்கு வணக்கம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பாவேந்தர் vaanidasan கவிதை. சித்திரை இரவில் தோன்றிய நம் இதய கவி சித்திரை செந்தமிழாய் பாடினாய், அறிவு களஞ்சியமாய் அரிய கவிதை படைத்தாய், தமிழ் மொழிக்கு உயிரூட்டிய கவிஞனாய், மகாகவியை மானசீக குருவாய் ஏற்று மனதில் பதித்தாய், மக்கள் மனதில் மகிழ்ச்சியை தந்தாய். மந்திரம் போல் சொல்லாமை வேண்டுமென்றே மகத்தான கவிதை பல படைத்தாய். மக்கள் மனதில் விழிப்புணர்வை பெற்றேனான் மக்கள் யாவையும் சமமென வாழும் மனதில் உரைத்தாய். தமிழர் என்று சொல்லிக் கொள்கிறோம், தமிழ்நாட்டின் முன்னேற்றம் விரும்புகிறோம். உலகில் வாழும் உயிர்களை போற்றி உலகம் தமிழராய் மட்டும் உயிர்ப்பு என்றால் உன் புகழ் நிலைக்கும், உலகம் பாடும் உனது புகழ். உரைத்த குரலில் கூறுவோம் உயிர் தமிழ் தந்த பாரதிதாசனுக்கு.
ஒற்றுமை சமதர்மம் ஒரு ஜாதி மதமில்லாம் செவ்விய சமூகத்தை சீரமைத்த தானியனே, சாதியில்லா சமுதாயத்தை சார்ந்த நிறை பாவேந்தனே. சாதி என்னும் ஏதுமில்லை, அனைத்து உயிர்களும் ஒன்றே. பெண்ணுக்கு உரிமை விளக்கு ஒன்றை பாடினாய், பெண் சுதந்திரம் கண்டு பேரின்பம் படைத்தாய். சித்திரை கோவில் பெண்ணாய் நம் செந்தமிழ் நிலையுற தரணியெங்கும் சிறகும் உன் புகழ். ஐயா மாநில திரைப்பட பாடலும் 4 வரி. தமியங்கள் தமியங்கள் அறிவித்த நூல் இன்ப தமியங்கள் கவிதைக்கு உயிருக்கு வாழ் வயிறத்தின் வாழ் தமியங்கள் பிறவிக்கு நாய் என்ப தமியங்கள் வளமிக்க உளமுக்கு நீ உளமிக்க நீ தமிழுக்கும் நமுனென்று பேர். அந்த தமி என்ப தமி எங்கள் உயிருக்கு நீர் உயிருக்கு நீர் தமிழுக்கும் நமுனென்று பேர். எங்கும் தமிழ் வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.
அன்னை தமிழுக்கு என்றும் என் முதல் வணக்கம். அவையில் கூடியுள்ள ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு என் தமிழ் வணக்கம். பாவேந்தர் வழியில் அறுசீர் விருத்தம். பொதிகை எனும் மலையின் சார் எடுத்து புதுவான தூறலிலே நனைந்து நதிமுகமும் நாணிடவே நலத்தால் நானிலமும் தடம் பதித்த தமிழே. சதிமுகங்கள் சாய்த்திடவே ஆடி சாயாது நிமிர்ந்தெழுந்த கதிரே. கதியென்றும் நீ எனக்கு காத்தே கரையேற கருணை செய் உயிரே. தமிழ் இனி மெல்லச் சாகும் என்ற தந்திர பேச்சுகள் ஏசும். அமிழ்தென்றே உன்னை போற்றியது அவர் அறியாரோ? துரும்பென்று உனையும் உமியென்றே உரைப்பார்க்கே அங்கு உயிர்கூட்டும் உயர் நெல் லாவாய் நீ. சமித்து கட்டையா நீ வீணே சங்கமித்து வெந்தணலில் வேக காலங்கள் கடந்தவளே. மண்ணில் கண்டங்கள் மூழ்கிடினும் மாறும் ஞாலத்தின் முதல் மொழியே. கற்போர் நாவில் கற்கண்டாய் இனிப்பவளே, கற்போர் நாவில் கற்கண்டாய் சேர்பவளே. ஓலமிடும் நாய்களதும் உன்னை ஒதுக்கிடவே கூடிடுமோ? வான் நீ நீலம் பூத்த நிலை குலைந்தவையோ? நின் நிலையை தடம் புரளச் செய்யும் எண்ணத்தில் ஏற்றமிகு தமிழே. எழுச்சியுடன் கவி படைத்த கோவே நமது பாரதி பாவேந்தர் பாரதிதாசன். எண்ணத்தில் ஏற்றமிகு தமிழே, எழுச்சியுடன் கவி படைத்த கோவே, உண்மையின் குரலாக நீயே, உணர்வூட்டிய முரசானாய் தீயே.
மண்ணெல்லாம் பாவேந்தை போற்றும், மனதினிலே புரட்சி தீ ஏற்றும், விண்ணகமும் தமிழ் முழங்க வைத்தாய், வீரியமாய் தமிழ் இனத்தை ஆர்த்தாய். சிங்கமென உருமி இங்கு உணர்வால் செயல் வீர புலி எனவே வாழ்ந்து மங்காத தமிழ் இனத்தின் மாண்பை மதியினிலே பாவேந்தர் காத்தார். பொங்கிடுவீர் காத்திடுவீர் நாட்டை, போற்றிடுவீர் பகுத்தறிவை வீட்டில். செங்கதிராய் இன எழுச்சி வீச சிந்தையிலே செந்தமிழை பேசு. தாய்மொழி பற்றிருக்க வேண்டும், தன்மானம் பெருக்கெடுக்க வேண்டும். வாய்மொழியும் வண்டமிழால் பெருக வளரட்டும் இனமான உணர்வும். வாய்ப்பந்தல் போடுவோரின் வேஷம் வார்த்தெடுத்த பகுத்தறிவால் கூசும். போயகலும் பொய்மை அதன் பாசம், பொலியட்டும் பாவேந்தர் நேசம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அவையினருக்கும் தலைமைக்கும் அவையினருக்கும் மாலை வணக்கம். கல்லொன்றை எறிந்தால் விழுகின்ற இடத்தில் சொல்லோடு எழுந்த பல நூறு கவிஞருள், கல்லொன்றை எறிந்தால் விழுகின்ற இடத்தில் சொல்லோடு எழுந்த பல நூறு கவிஞரும் கொட்டாவி அளந்து வாயசைத்திட்டார். கொலை புலி கூட்டை எவர் திறந்திட்டார்? கொட்டாவி அளந்து வாயை அசைத்திட்டார். கொலை புலி கூட்டை எவர் திறந்திட்டார்? இருண்ட வீட்டில் இந்த நாள் வரையில் குடும்ப விளக்கை ஏற்றியது எவர் கை? நெல்மணி இல்லாத வெறும் பதர் கூட்டை நெய்தவர் எல்லாம் கவிஞராய் சொல்வர். நெல்மணி இல்லாத வெறும் பதர் கூட்டை நெய்தவர் எல்லாம் கவிஞரா சொல்வீர். ஆதியில் ஆயிரமாய் வாழ்ந்த புலவர் அடுப்பு எரிப்பதற்கே பாடல் வழங்கினார். ஆதியில் ஆயிரமாய் வாழ்ந்த புலவர் அடுப்பெறிவதற்கே பாடல் வடித்தார். பாதி மனதோடு படித்தவர் எல்லாம் பக்தியை வளர்க்க பணுவல் செய்தார். ஓதி கற்ற ஒன்றிரண்டு மீதியர் உண்மை புலவராய் வாழ்ந்தார், மறைந்தார். காதலோடு பாடிய பாவேந்தன் மட்டுமே தனக்கென தனிநடை பரம்பரை கண்டார். ஆதியில் ஆயிரமாய் வாழ்ந்த புலவர் அடுப்பெறிவதற்கே பாடல் வடித்தார். பாதி மனதோடு படித்தவர் எல்லாம் பக்தியை வளர்க்க பணுவல் செய்தார். ஓதி கற்ற ஒன்றிரண்டு மீதியர் உண்மை புலவராய் வாழ்ந்தார், மறைந்தார். காதலோடு பாடிய பாவேந்தர் மட்டுமே தனிக்கென தனக்கென தனிநடை பரம்பரை கண்டார்.
படிப்படியாய் நூற்கடல் ஆடுதல் இன்பம், படிப்படியாய் நூற்கடல் ஆடுதல் இன்பம், கருங்குயில் பாட்டு செவிக்கு இன்பம், உயிர் நிகர் தமிழ் தேன் வாய்க்கு இன்பம், அழகின் சிரிப்பை யாப்பில் புதைத்த ஐம்புலன் இன்பம் பாரதிதாசன். உயிர் நிகர் தமிழ் தேன் வாய்க்கு இன்பம், அழகின் சிரிப்பை யாப்பில் புதைத்த ஐம்புலன் இன்பம் ஐயன் பாரதிதாசன். மதிவைத்த மொழிமேல் அழகின் சிரிப்பை ஒருகன் வைத்த கவியுக காதலன். மதி வைத்த மொழிமேல் அழகின் சிரிப்பை ஒருகன் வைத்தே காலமெல்லாம் கவிதந்த காதலன். சிக்கல் நூல் கண்டாய் சமூகம் வைத்த, சிக்கல் நூல் கண்டாய் சமூகம் வைத்த, சூதுக்கு தோற்ற நீதிக்கு வெம்பி கூவிக்கு முழங்கிய போர்முனை ஒளிக்கடல். அமைதியின் சந்தியில் அகிலம் வைக்க அல்லலை தாங்கும் தேர் அச்சாணி. அமைதியின் சந்தியில் அகிலம் வைக்க அல்லலை தாங்கிய தேர் அச்சாணி. பஞ்சை உலகப்பன் தளர்ந்த நடையை நெஞ்சுடன் ஒலித்த மானப்பேரிகை. பஞ்சை உலகப்பன் தளர்ந்த நடையை நெஞ்சுடன் ஒலித்த மான பேரிகை. பாடலில் உணர்ச்சியில் பண்பியில் உன்னை உன்னை பின்பற்றி எழுதுவதாலே பூரித்த கானமே என் புகழுக்கு தாய் நீ. நன்றி, வணக்கம். பாடலில் பண்பில் உணர்வில் உன்னை பின்பற்றி எழுதி வருவதாலே பூரித்த கானமே என் புகழுக்கு தாய் நீ. நன்றி, வணக்கம்.